ஏடு தந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் வந்தீனவன் எல்லையிலே ஏடு தந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் வந்தீனவன் எல்லையிலே இறைவனை நாட இன்னிசை பாட இறைவனை நாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறி கூட தில்லையிலே ஏட்டிலும் மூவரை எழுத ஏட்டிலும் மூவரை எழுத வைத்தான் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான் ஏட்டிலும் மூவர் அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான் நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான் நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான் அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான் எடுதந்தானடி தில்லையிலே தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான் ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை அன்னால் தொடங்கி இந்நாள் வரையில் அன்னால் தொடங்கி இந்நாள் வரையில் அவனன்றியதுவுமே நடப்பதில்லை அவனின்றியதுவுமே நடப்பதில்லை எடுதந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே அப்பரும் சுந்தரரும் சமந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே அப்பரும் சுந்தரமும் சமந்தருமே திரு அருளுடன் பாடிய தேவாரமே இப்புவி இல்லனைவரும் அறிந்திடவே இப்புவி இல்லனைவரும் அறிந்திடவே அதை செப்பிடும் சோழனின் பெருங்குலமே செப்பிடும் சோழனின் பெருங்குளமே தந்தானடி தில்லையிலே அதை பாடவந்தீன அவன் எல்லையிலே இறைவனை நாட என்னிசை பாட திருமறை கூறிடோ மரநெறி கூட எடுதந்தானடி தில்லையிலே